நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கறவை திறனில் குறைந்த விலையில் ஒரு 3 கன்று மாடுகளோட விற்பனை பகுதி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஒரு பக்காவான கிர் கிராஸ் மாடுங்க. கலரும் நல்ல கலரு, நல்ல மூலட்சணமான மாடுங்க. கிர் கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான மாடு அப்படின்னே சொல்லாங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட்டிருக்கிற கன்று இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய காளை கன்று வந்து பார்த்திங்கன்னா ஈன்றிருக்குது. கன்று இன்று சரியாக ஒரு 6லேருந்து 7 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கணக்கு நம்ம ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாங்க. கன்று இன்று ஒரு வாரம் ஆகுது. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. தலையத்துல நல்லா அதிக கறவை திறன் கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கறவை கறக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிட்டாக இணைச்சிருப்போம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கறவை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கலாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்திலே ஒரு 14-15 வரைக்குமே கறவை கறந்துருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு 8, 7, 15 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா பால் நரம்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறவையை கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. ஒரு கிர் கிராஸ் மாடு நல்ல கறவை வர்க்கத்தில் வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு 5 அரித்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், நல்ல ஃபேட் வர்ற மாதிரி இருக்கணும், நல்ல A2 milk ஈக்குவலான ஒரு பால் வேணும், நல்ல முகலட்சணமான மாடம் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 55,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பூத்து காரி சட்டை மாடுங்க. இந்த மாடுமே ஒரு பக்காவான கன்று மாடை தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இளம் கன்று மாடு தாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கடையாக இருந்து இப்போ பல்லு சேர ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. கன்று இப்போ இரண்டாவது கன்று போட்டிருக்குது. கன்று இன்று சரியாக 5 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 5 நாட்களான அழகிய செவலை காளை கன்றோட விற்பனைக்கு இருக்குது. கன்றோட புகைப்படமும் வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நல்லா அடைச்ச முடியல நல்ல கறவை திறன் கறக்கூடிய மாடு. தலையத்திலே நல்ல ஒரு டீசெண்டான கறவை வந்து பார்த்திங்கன்னா கறந்துருக்குதுங்க. நல்ல நீரேற்றத்தில் நல்ல வாட்டசாட்டத்தில் இருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் முறிஞ்சி 2 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போதைய கறவை வந்து பார்த்திங்கன்னா 2 நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4, 3, 7 லிட்டர் கறவை கறக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்தில் ஒரு நாளைக்கு 5, 5 வந்து பார்த்தீங்கன்னா கறந்துருக்குதுங்க. இன்னும் அந்த 10 லிட்டர் கறவை வரதுக்கு இன்னும் ஒரு 10லேருந்து ஒரு 15 நாட்கள் ஆகும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு 10 நாள் போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக ஒரு 5, 5, 10 லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தங்க.
குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கச்சிதமான விலையில் ஒரு கச்சிதமான மாடு 10 லிட்டர் கறவையில் வாங்கிட்டு ஒரு 5 வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 35,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு சிந்து ப்ளஸ் கிர் கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குதுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு, கன்று மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக 25 நாட்கள் ஆகுது. 25 நாட்களான அழகிய கிர் கிராஸ் காளை கன்றோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டிலும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல கறவை வர்க்கத்தில் இருக்குதுங்க. மாடோட பால் வந்து நல்லா ஃபேட் எஸ்என்எஃப்லாம் வந்து நல்லா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பக்காவான சிந்து ப்ளஸ் கிர் கிராஸ் மாடுங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 6, 5, 11 லிட்டர் கறக்குது. இந்த கறவை திறனை நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் எந்த மாடாக இருந்தாலுமே நம்ம சேனலில் போகிற எந்த மாடாக இருந்தாலும் கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு நல்ல தரத்திலே வந்து பண்ணால் இருக்குதுங்க. நல்ல மடி செட் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. பல்லு புதுவாயிங்க. ஈத்து போட்டுக்கிற கன்று மூன்றாவது கன்று, 25 நாட்களான கிர் கிராஸ் காளை கன்று. கன்று மாடுமே சுழி சுத்தங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவை கால் அணைக்க தேவையில்லைங்க. கறவை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டிருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 41,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணன் கோவிலில் தான் வந்து விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றதுக்கு மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.